Hi friends, welcome to D D Study Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கலைச்சொல் வேட்டை டே ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், லேண்டர். லேண்டர்னால் நம்மளுக்கு தெரியும், கோளிறங்கு களம். கோளிறங்கு களம், கோளில் வந்துட்டு லேண்டர் யூஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியும். ஸோ லேண்டர்னால் கோளிறங்கு களம். லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உழவி. லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உழவி. பக் ஸ்கிராப்பர் அப்படின்னா மண் வாரி. மண் அள்ளுறதுக்கு பேர் தான் பக் ஸ்கிராப்பர். பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா, பிரிண்டிங்னா தெரியும், அச்சு அச்சு இயந்திரம். ஸோ பிரிண்டிங் ரெகுலேட்டர்னால் அச்சு இயந்திரத்தை சீரியக்கி, நம்ம ஃபேனுக்கும் ரெகுலேட்டர்லாம் இருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை சீராக இயக்குறதுக்கு உதவுறது தான் ரெகுலேட்டர். பிரிண்டிங் ரெகுலேட்டர்னால் அச்சு சீரியக்கி. க்ரானிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா, இன்ஃப்ளேஷன்னா பணவீக்கம்னு தெரியும். க்ரானிக் அப்படின்னா நீட்டிப்பு. ஸோ க்ரானிக் இன் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீட்டிப்பு பணவீக்கம். அடுத்த ஒன்று பாருங்கள், கவுண்டர் வயலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. கவுண்டர் அட்டாக் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்போசிட்டாக ஒருத்தர் அட்டாக் பண்ணது, அவங்க அட்டாக் பண்ண உடனே அவங்களுக்கு வந்துட்டு எதிர் எதிர்த்து அட்டாக் பண்ணுறத கவுண்டர் அட்டாக் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கவுண்டர் வயலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. அடுத்து மார்சிலியா குவாட்ரிஃபோலியா அப்படின்னா நீராவாரை அல்லது அரைக்கீரை. நீராவாரை அல்லது அரைக்கீரை, தண்ணீராக இருக்க ஒரு தாவரம் மார்சிலியா குவாட்ரிஃபோலியா. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் அப்படின்னா ஊசிப்பாலை. இதுவும் வந்து ஒரு தாவரம் தான். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா நம்ம உடம்புல இருக்க ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு தாவரம் ஊசிப்பாலை. இந்தலையும் போடலாம், இந்த பள்ளிக்கு வரையலாம், இந்த புதுலகரமும் போடலாம். ஸோ ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் அப்படின்னா ஊசிப்பாலை. இது வந்து சயின்டிஃபிக்கல் நேம் நேம் தான். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஆல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. ஏழிலை பாலை இதுவும் வந்து ஒரு தாவரம் தான். ஆல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. அடுத்தது பாருங்கள், கிளிஸ்டாந்தஸ் காலினஸ் அப்படின்னா ஒடுக்கன். இது வந்து நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு தாவரம் தான். இது இதனோட காய் வந்து நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். இது பார்க்குறக்கு அப்படியே நெல்லிக்காய் மரம் தான் மரம் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நச்சு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ கிளிஸ்டாந்தஸ் காலினஸ் அப்படின்னா ஒடுக்கன். ஸோ அப்போ ஆல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. ஆல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் அப்படின்னா ஊசிப்பாலை. மார்சிலியா குவாட்ரிஃபோலியா அப்படின்னா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. அடுத்து கவுண்டர் வைலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. கிரானிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீட்டிப்பு பணவீக்கம். பிரிண்டிங் ரெகுலேட்டர் அப்படின்னா அச்சு சீரியக்கி. பக் ஸ்கிராப்பர் அப்படின்னா மண் வாரி. லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உழவி. லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உழவி. லேண்டர் அப்படின்னா கோளிறங்கு களம். ஸோ இந்த வீடியோவில் டென் டிஃப்ரெண்ட் நியூ வேர்ட்ஸ் பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.